புரிஞ்சு கையை நீட்டு. ரெண்டு கை குருடாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
ரெண்டு கை முடிச்சாமி.
குரவே சர்வலோகானாம் விடவே புவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமः. பூ எடுத்து போட்டுக்கங்க. தண்ணி தொட்டு கையை தொடச்சுக்கோங்க. தண்ணியை தொட்டு முதல்லயே விநாயகர் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா நாம பண்றது எல்லாமே 20 நாளைக்கு தாமதமாகும். எவ்வளவு நாளைக்கு? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தெரியுங்களா? 20 நிமிஷம். 20 நாளைக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? முதல்லயே இங்க இந்த பக்கம் தக்காளி சாப்பாடு வேறு பசிக்குது பசிக்குதுன்ட்டே இருக்காங்க. அஜா, ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா நீங்க எல்லாமே எடுத்து வைக்கலாம். மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிக்கும். அப்பதான் நாம் செய்யற காரியத்தை அவர் தடங்கு இல்லாம கொண்டு போவார். முதல்லயே பிள்ளையார் பிடிச்சி வச்சிட்டீங்கன்னா எல்லாத்தையும் உட்கார வச்சு. அதனால எப்போ நீங்க பிள்ளையார் பிடிச்சி அங்க சாமி கோயில போய் கும்பிடுற விநாயகர் வேற, மஞ்சள் பிள்ளையார்னு முடிஞ்சு வீட்டுல பண்ணீங்க அப்படின்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சு போட்டு கடைசியா போய் நம்ம உட்கார போறோம் அப்படின்னா மட்டும்தான் உட்கார்ந்துட்டு விநாயகரை பிடிக்கணும். நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அவன் தண்ணி தொட்டு பிடிச்சி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அது மேல ரெண்டு தண்ணி விட்டு விநாயகர் பிடிங்க. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்யை யமாமிருதாத் கணானாம் த்வா கணபதிகும் வவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவத்தம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பரஹான சண்மன் பூஜபிஸ்ஸீதசாதனம். அந்த விநாயகருக்கு முன்னாடி கல்கண்டு எடுத்து வச்சுக்கோங்க. கல்கண்டு வந்து விநாயகருக்கு பூஜைக்கு, வெத்தலை பாக்கு பழம் வந்து குத்துவிளக்குக்கு பூஜைக்கு. கல்கண்டை விநாயகர் பக்கத்துல வச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க. அந்த தலையில பக்கத்துல உங்க பாப்பா உட்கார்ந்தாலும் பாப்பா தலையிலேயே ரெண்டு போட்டு எடுத்து போட்டு மறுபடியும் மஞ்சள் அரிசி எடுத்துக்கோங்க. மஞ்சள் அரிசி நிறைய எடுத்து ரெண்டு கையிலையும் வச்சுக்கோங்க. விநாயகர் நினைச்சு 5 தடவை கொட்டிக்கணும். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. கொட்டாங்கையில அந்த அரிசி போட்டு சோத்தாங்கை மேல வச்சு மூடிக்கங்க. வலது தோட மேல வச்சுக்கோங்க. பக்கத்துல தெரியாம இருந்ததுன்னு சொல்லுங்க. சோத்தாங்கை மேல இருக்கணும். பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ ஸ்ரீ கௌரி பதே அங்கிரிகும் ஸ்மராமி அத்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பிரதமாப்தர்த்தம் ஆதௌ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே சிவ சிவ சம்போவாக்ஞயா பிரவர்த்தமானஸ்யாம் அத்ய பிரம்மணः துதிய பிராப்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதே மன்வந்தரே அட்டாகிந்தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீவே பாரதவர்ஷே பிரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे दण्डकारण्ये जगाप्ते अशन्ये वर्तमाने जपकार्ये प्रभवा दित्याहार्वतराणां नामवतीराणि मङ्गलकरे क्रोधिनामन्वन्तरे ग्रीष्मऋतौ दक्षिणाजने शुक्लपक्षे मङ्गले पञ्चम्यां सूर्यस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य अकार उकार मकार ओंकार उद्भूतस्य श्रीकल्पक महागणपतेः प्रसादादि कार्तिकस्य कार्तिकेयः ब्रह्मण्यपूजे वल्लीदेवेनाम्बिका वीराय कुलकुमार ब्रह्मण्येश्वर स्वामिनः प्रसादादि सृष्टिस्थिति संहार दुर्भावानुग्रहकारकस्य पञ्चगत्यात्मक परमकारण कारणादित्य वैभवस्य श्री मीनाक्षिकासमेत सोमसुन्दरेश्वर स्वामिनः प्रसादादि पेरिणाक्षिकासमेत कैलासनाथेश्वर स्वामिनः प्रसादादि वामा ज्येष्ठा रौद्री काली करविकरण्णी भवविकरण्णी भवप्रमदण्णी सर्वभूतदमण्णी मनोन्मण्णी इच्छाज्ञाने क्रियासिद्धि स्वरूपिण्यायाः श्री नीलकण्ठी अम्बिकायाः परिपूर्ण अनुग्रहदातं. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை நமः. பரிபூர்ண அனுகிரகதா சித்தியர்த்தம் ஜகமானஸ்யே. இதுல கல்யாணம் ஆகி உட்கார்ந்தாங்க அப்படி உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கார பேரு, உங்க பேரு, உங்க குழந்தைங்க பேர்லாம் நினைச்சுங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைகளா இருந்தா அவங்க அப்பா அம்மா பேரு, கூட பிறந்த அக்கா தம்பி பேர்லாம் நினைச்சுங்க. நீங்க என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இந்த குத்துவிளக்கு பூஜையில நான் கலந்துக்கிறதுனால எல்லாம் சௌக்கியமா இருக்கணும், வியாபாரம் தொழில் விவசாயம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்க. தம்பி அக்கா இந்த மாதிரி கல்யாணம் ஆகாது அவங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நம்ம நீலகண்டி அம்மன் உங்க குலதெய்வத்தெல்லாம் நினைச்சு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்க. அஸ்யமானஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமத்தேர்யே வீர்யே விஜயே சௌரியே ஆயுராரோக்கியே சத்சந்தான சௌபாகிய தர்மார்த்தகாமியமோக்ஷே சதுர்விதய பல புருஷாசித்தியர்த்தம் யஜமானஸ்ய தொழில் வியாபாரத்வாரே அநேகோடி தனாபகசித்தியர்த்தம் சத்ருவாதா ஈரிவாதா நிவர்த்தியர்த்தம் யஜமானஸ்ய மனசா சங்கல்ப பிரகாரேண இட்டகாஞ்ஞாசித்தியர்த்தம் ஆத்மசித்தியர்த்தம் சித்தியர்த்தம் மகாகணபதி பூஜாம் அத்திய கரிஷ்யே அக்ஷரான் உத்தரதோ நிரஸ்யே. அப்படியே அந்த மஞ்சள் அரிசியை நீங்க உட்கார்ந்து இருக்கிறது வந்து வடபக்கமா இலையில ஓரமா வச்சிருங்க. நமஹ வைராக்கியாய நமஹ ஐஸ்வர்யாய நமஹ பத்மாய நமஹ பத்மசோபதி கம் கணபத்யாசனாய நமஹ கம் கணபதி மூர்த்தயே நமஹ. கையில மஞ்சள் அரிசி ரெண்டே ரெண்டு பூ எடுத்து கையில வச்சுக்கோங்க. விநாயகர் நினைச்சுங்க. வக்ரதுண்ட மகாகாயே சூரியகோடி பிரபா அவிக்னம் குருவே தேவா சர்வகாரியேசு சர்வதா மகாகணபதயே நமஹ. தியா பாக்கியே அந்த பூவை விநாயகர் மேல போட்டுருங்க. நமஹ. மகாகணபதயே நமஹ. கந்தாந்தாரயாமி. கந்தாநாமுபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ஒரு பூ எடுத்து விநாயகராய நமஹ. ஓம் காம் விக்னராஜாய நமஹ. ஓம் காம் கணாதிபாய நமஹ. ஓம் காம் தூமகேதவே நமஹ. ஓம் காம் கணாதிக்ஷாய நமஹ. ஓம் காம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் காம் கஜானனாய நமஹ. ஓம் காம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் காம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் காம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. சித்தி மகாகணபதே நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. சமதோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. எல்லாத்துக்கும் ஊதுபத்தி தீபத்தி கொடுத்துருக்காங்கல்ல, ரெண்டு ரெண்டு ஊதுபத்தி பற்ற வச்சுக்கோங்க. காமிச்சிட்டு அந்த தட்டத்தில் ஓரமாக வச்சுக்கோங்க. இல்லை, தண்ணியை தொட்டு அந்த கல்கண்ட நைவேத்தியம் பண்ணுங்க. மேலே கவனமாக குழப்பிருக்கீங்க. தண்ணியை தொட்டு நீர் விழாவுங்க. பூர்புவஸ்வஹ அஸ்திரகவஜாபியாம் ஸ்வாஹ. கதலீபலத்தையும் கற்பூரதாம்பூலஞ்ச நிவேதயாமி. ஆஜமன்யம் சமர்ப்பயாமி. தட்டத்தில் எல்லாத்துக்கும் நாலு நாலு கற்பூரம் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் ஒன்று ஒன்று பற்ற வைங்க. ஓம் காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மகாகணபதயே நமஹ. அப்படி எல்லாத்துக்கும் காமிக்கணும். எல்லாரும் அப்படியே கும்பிட்டுக்குங்க. மேலே தூக்கி காமி தட்டத்தை. எல்லாரும் உங்களுக்கு விநாயகர் வச்சிருக்கீங்களா, அதுக்கும் காமிச்சிட்டு தட்டத்தை குத்து விளக்குக்கு முன்னாடி வைங்க. கீழே வச்சிருங்க. குத்து விளக்குக்கு முன்னாடி வச்சிருங்க, வெளியில. அப்படி வச்சிருங்க. பூக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமடார்வார் தமக்கு மகாகணபதயே நமஹ. அநேகோடி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அந்த விநாயகர் மேல போட்டு விநாயகர் தொட்டு கும்பிட்டுக்குங்க. தொட்டு கும்பிட்டுட்டு ஒவ்வொரு பூவை எடுத்து தலைக்கு வச்சுக்கோங்க. மகா அல்ல, அந்த விநாயகர் போட்டிருக்கிற பூவை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு மகாகணபதயே நமஹ. சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே, சுட போகுது, கீழே போட்டு வேற எடு. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இஷ்டதேவதாயி நமஹ. குலதேவதாயி நமஹ. சமத்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாத். குலதேவதாயி நமஹ. நீலகண்டீம்பிகாயி நமஹ. சமத்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. கருணாம்பிகை திருவிளக்கே போற்றி. ஓம் புவனேஸ்வரி திருவிளக்கே போற்றி. ஓம் அபிராமவல்லி திரு ஓம் அமுதநாயகி திருவிளக்கே போற்றி. ஓம் சிவானந்தவல்லி திருவிளக்கே போற்றி.
ஓம் கற்பூரவல்லி திருவிளக்கே போற்றி. ஓம் மரகதவல்லி திருவிளக்கே போற்றி. ஓம் நாயகி திருவிளக்கே போற்றி. ஓம் ஞான வேதாந்தலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் விஜயலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் மந்திரலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் ஞானலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் குத்துவிளக்குக்கு முன்னாடி வச்சிருங்க, நீ எல்லாத்துக்கும் காமிச்சிருங்க. வச்சுட்டு இந்த தீபாவளி பார்த்து கும்பிட்டுங்க. அந்த கற்பூரம் பத்த வச்சிருக்கீங்க பாரு, அதை தொட்டு கும்பிட்டுங்க. வச்சுட்டு கல்யாணம் ஆனவங்க குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு எல்லாருமே வச்சுக்கங்க, குங்குமம் வச்சுக்கங்க. அவங்க வச்சுக்கங்க. அந்த அப்படியே இருக்கட்டும். எல்லாரும் அப்படியே மேல எழுந்திரிச்சு வெளியில வந்தீங்கன்னா இந்த குத்துவிளக்கு எடுத்து கோயில் சுத்தி வந்து உள்ள கொண்டு போவோம். எல்லாம் குத்துவிளக்கு பின்னாடியே வாங்க. இந்த தேங்காய் பழம் உங்களுக்கு அந்த கொடுத்துருக்கிற பொருள் எல்லாம் அப்படியே இங்க இருக்கட்டும். நீங்க சாமி கும்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டு வந்து எல்லாமே அந்த அர்ச்சனையான குங்குமம் எல்லாம் எடுத்து மீதி இருக்கிற குங்குமத்துக்குள்ள போட்டுருங்க. வெத்தலை பாக்கு, சரடு, இது எல்லாமே எடுத்துக்கங்க. வீட்டுல கொண்டு போய் இதே மாதிரி சாமி ரூம்ல குத்துவிளக்கு பத்த வச்சு இந்த விநாயகர், இந்த தேங்காய் பழம், சரடு எல்லாமே அந்த சாமி போட்டாக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு கல்யாணம் ஆன பொண்ணுங்கெல்லாம் வந்து வீட்டுக்காரர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து கும்பிட்டுங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைகள் அப்பா அம்மா நிக்க சொல்லி கும்பிடு வாங்கிங்க. நீங்க செய்யற பூஜைகளுடைய பலன் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நீலகண்டியம்மன் கிட்ட வேண்டிட்டு அந்த குத்துவிளக்கு பூ போட்டீங்க பார்த்தீங்களா, அதுல ஒரு பூ எடுத்து தலைக்கு வச்சுட்டு மறுபடியும் தண்ணி டம்ளர் தொட்டு கையை தொடச்சிட்டு அப்படியே மேலே எழுந்திரிச்சு வந்துருங்க. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும்.